ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome to Kala Agalya vlogs. So கண்டிப்பாக இன்றைக்கி என்ன வீடியோ நீங்களே பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, என்னோடய ஹேர் வந்து ரொம்பவே damage ஆயிடுச்சு. நான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒன் வீக் மேலே ஆயிடுச்சு ம தலையில் வந்து எண்ணெய் வச்சு. ஸோ அப்படியே சாங் ஷூட் அப்படின்னு போயிட்டு இருந்ததுனால என்னால் சுத்தமாக ஹேர் வந்து கவனிக்க முடியல. நடுவில் வேறு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சா. ஸோ சுத்தமாக அப்படியே நான் எனக்கு மண்டையில் சீப்பே வைக்க முடியல, அந்த மாதிரி தலையெல்லாம் ரொம்ப பெயின் ஆயிடுச்சு. ஸோ அதனால பார்த்திங்கன்னா ஹேர் வந்து ரொம்ப கீழெல்லாம் வந்து ஒரு மாதிரி ரொம்ப ட்ரை ஆகிடுச்சு, ஒரு மாதிரி வெடிப்பு விடுற மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ இன்றைக்கி வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, மண்டைக்கு ஃபுல்லாக எண்ணெய் வச்சு அது ஒரு சிக்கு இல்லாமல் கரெக்டாக நீட்டாக ப்ராப்பராக எடுக்க போகிறேன். ஸோ அது அப்படியே வீடியோவாக எடுத்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ஹேரை வந்து நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து நம்மளுக்கு ஹேர் ஃபால் ஆகாது. ஸோ அதுதான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
எனக்கு
ரொம்ப ஸ்வெட் ஆகுது ஃபேன் இல்லாதனால. ஸோ நான் ஃபேன் போட்டுக்கிறேன். ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலராக என்னோடய ஹேர்க்கு யூஸ் பண்ணுற ஆயில். இது வந்து காலி ஆகிடுச்சி. மறுபடியும் இன்னொரு செட் வந்து அம்மா ரெடி பண்ணிட்டாங்க இதில் ஊற்றுறதுக்கு. ஸோ இப்போ இதை ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த உச்சி மண்டை இருக்குல்ல, ஸோ அதில் வந்து கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு நல்லா மசாஜ் மாதிரி கொடுக்கணும். ஒரு மாதிரி கொஞ்சம் பொறுமையாக அந்த மாதிரி பண்ணோன்னா, அதுக்கப்புறம் இந்த கையில் லைட்டாக ஃபிங்கர்ஸில் ஊற்றிக்கிட்டு இது ரெண்டு கையில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இந்த விரலில் படுற மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து இப்படி கொடுக்கணும். ஸோ நம்மளோட உச்சி மண்டைக்கெலாம் போகிற மாதிரி, சாரி நம்மளோட மண்டையில் கை படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எப்போவுமே எண்ணெய் வைக்கும் போது அதுக்கப்புறம் சிக்கு எடுக்கும் போது நம்ம ரெண்டு பாதியாக பிரிச்சுட்டு பண்ணோன்னா கொஞ்சம் ஹேர் ஃபால் வந்து கம்மியாகும். எனக்கு இன்றைக்கி கண்டிப்பாக நிறைய ஹேர் ஃபால் ஆகும். ஏன்னா வந்து நான் ரொம்ப நாளாக சிக்கே எடுக்கலை, அப்படியே ஒரு மாதிரியே விட்டுட்டேன், சாரி எண்ணெய் வைக்காதனால. ஸோ இந்த பக்கம் ஃபுல்லாக ஃபஸ்ட்டு அந்த ஹேருக்கெல்லாம் வந்து நம்ம எண்ணெய் வச்சிடலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து ஓரளவு ஆயில் வந்து அப்ளை பண்ணிட்டேன். ரொம்ப ஜாஸ்தியாலாம் பண்ணல. ஸோ நான் எப்படியும் இன்னும் ஒரு ஒன் ஒன் டேயில் ஹேர் வாஷ் பண்ணிவிடுவேன். அதனால லைட்டாக தான் போட்டிருக்கேன். சிக்கு எடுக்கும் போது எப்போவுமே நம்ம சீப்பில் எடுக்காமல் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஃபிங்கர்ஸில் வந்து எடுத்துக்கணும். பெரிய பெரிய சிக்கலாக இருந்தால் நம்ம இந்த மாதிரி கையில் வந்து எடுக்கும் போதே வந்துடும். ஸோ நம்ம இந்த மாதிரி கையில் எடுத்து முடிச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி பெரிய பல் சீப்பு இருக்கு இல்லையா, ஸோ இதில் வந்து அதுக்கப்புறமா நம்ம சீப்பு எடுக்கலாம். நம்மளுக்கு இந்த மாதிரி சீப்பில் போட்டு வராத சிக்கெல்லாம் கையில் தான் மறுபடியும் நம்ம எடுத்து விடுற மாதிரி இருக்கும். டைரெக்டாக சீப்பில் போட்டு இழுக்கக்கூடாது. ஸோ இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ ஈஸியாக வந்து வந்துருச்சு. நான் ஒரே ஒரு டைம் தான் சீப் போட்டேன். எல்லாம் முக்கால்வாசி சிக்கு வந்து கையில் தான் எடுத்தேன். இப்போ நம்மளுக்கு சிக்கு எடுக்கிறது ரொம்ப ஈஸியாகிடும். டைமும் நம்மளுக்கு சீக்கிரமாக முடிஞ்சிடும். அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் எண்ணெய் எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா நம்ம உள்ளங்கையில் தடவிக்கணும். மண்டைக்கு தடவும் போது நம்மளோட ஃபிங்கர்ஸ் யூஸ் பண்ணுறோம். நம்மளோட எண் முடி இருக்கு இல்லையா, ஸோ அதுக்கு வந்து இந்த உள்ளங்கையில் நல்லா எண்ணெயை தடவிட்டு இந்த முடியில் எல்லாத்துலேயும் நம்ம அப்ளை பண்ணணும். பொறுமையாக தேய்க்கணும், போட்டு தேய்ச்சிடக்கூடாது. இந்த பக்கமும் இப்போ அதே மாதிரி வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஹேரில் எண்ணெய் வைக்க போகிறோம்.
ஸோ ஆயில் வந்து நல்லா அப்ளை பண்ணிட்டோம். இப்போ வந்து அதே மாதிரி ஃபிங்கர்ஸில் வந்து நம்ம சிக்கு எடுத்துடலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நான் கையில் எல்லா சிக்கும் எடுத்து விட்டுட்டேன். இப்போ நம்ம வந்து சீப்பில் அதே மாதிரி எடுத்துக்கலாம். முடி எவ்வளோ வேஸ்ட் ஆகுது பார்த்தீங்களா? நான் கொஞ்சம் கேர் பண்ணாமல் விட்டேன்னா எனக்குமே வந்து முடி கண்டிப்பாக கொட்டும். ஸோ நான் வந்து ஹேர் எப்போவுமே ரொம்ப கேர் பண்ணி வச்சுப்பேன். எவ்வளோ ஹேர் வருது பாருங்கள். அதே போல் இந்த பக்கமும் நம்ம கொஞ்சம் எண்ணெய் எடுத்துகிட்டு நல்லா நம்ம உள்ளங்கையில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த எண்ணெய் முடிக்கெல்லாம் வச்சிடலாம். ஸோ இப்போ நம்ம ரெண்டு சைடுமே வந்து நல்லா சிக்கி எடுத்துட்டோம். இதில் எனக்கு வந்த முடி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா காட்டுறேன். ஸோ இது வந்து ஒரு பக்கம் வேஸ்டான ஹேரு தெரியுதான்னு தெரியலையே, இந்த பாருங்க. இது வந்து இவ்வளோ முடி ஒரு பக்கம் வேஸ்ட் ஆகிருக்கு, இவ்வளோ முடி ஒரு பக்கம் வேஸ்ட் ஆகிருக்கு. ஸோ இவ்வளோ முடி கூட எனக்கு வராது. நான் லா இதுக்கு முன்னாடி ஒரு சில வீடியோஸில் கூட காமிச்சிருப்பேன், இவ்வளோ முடிவே வராது. ஆனால் இப்போ வந்து இவ்வளோ ஹேர் வந்து வேஸ்ட் ஆகிருக்கு. இது வந்து முழுக்க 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 காரணம் நான் தான். ஸோ நான் வந்து ஹேரை வந்து எவ்வளோ தூரம் பாதுகாப்பாக வச்சுக்கிறேனோ அவ்வளோ தூரம் கம்மியாக நம்மளுக்கு வந்து ஹேர் ஃபால் ஆகும். ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஹேரை இப்படியே விட மாட்டேன், நல்லா டைட்டாக பின்னி மடித்து பேண்ட் போட்டுருவேன். ஸோ அதுவும் உங்களுக்கு காட்டிடுறேன். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம பின்னி ஃபுல்லாக பின்னிடலாம்.
சரிங்களா? அந்த மாதிரி வந்து ஃபுல்லாக வந்து நம்ம பின்னிடணும். எவ்வளோ தூரம் நம்மளோட எண்ட் பின்ன முடியுதோ அவ்வளோ தூரம் பின்னிடணும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இவ்வளோ லென்த் தான் இருக்குது. ம் பாம்பு மாதிரி இருக்குது. இப்போ இது என்ன பண்ணுறோம்னா ஃபோல்டட் நல்லா மடித்து மடிச்சுட்டு ஒன்று ரெண்டு இப்போ டைட்டாக பேண்ட் போட்டுட்டோம்னா ஃபினிஷ். இதுதான் நம்மளோட ஹேர் க்ரோத் சீக்ரெட் ஹேர் ஸ்டைல்னு கூட சொல்லலாம். நான் எப்போவுமே வீட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி தான் பண்ணுவேன். ஸோ நான் முன்னாடி வீடியோவில் கூட நிறைய டைம் சொல்லியிருப்பேன். ஸோ நீங்களும் ஃப்ரீ டைமில் இருக்கும்போது இந்த மாதிரி வந்து போட்டிங்கன்னா நம்மளுக்கு ஹேர் வந்து கீழே வெடிப்பாகிறது கம்மியாகும். நம்மளுக்கு இன்னும் ஹேர் க்ரோத் நம்ம மடித்து மடித்து போகிறதுனால இன்னும் லென்த்தாகவும் நம்மளுக்கு வளர்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபேஸ் பார்க்க கொஞ்சம் எண்ணெய் வடிஞ்ச மாதிரி தான் இருக்குது. பட் எண்ணெய் வச்சா ஃபேஸ் அப்படி தான் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் அடுத்து ஹேர் கட் நம்ம பண்ணணும். நம்மளுக்கு வந்து கொஞ்சம் க்ரோத் ஆகிருக்கு. ஸோ இந்த டைம் வந்து நார்மலாக ஹேர் கட் பண்ண போகிறதில்ல. நம்ம இன்ச் டேப்லாம் வச்சு அளந்து எவ்வளோ தூரம் இருக்குது, நம்ம எவ்வளோ இன்ச் கட் பண்ணுறோம், நெக்ஸ்ட்டு எவ்வளோ க்ரோத் ஆகுது, எத்தனை மந்த்லன்றதை கிளியராக வந்து நம்ம வந்து அடுத்த ஹேர் கட் வீடியோவில் போட போகிறோம். ஸோ இவ்வளோ தூரம் நான் எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ வந்து போட ட்ரை பண்ணுறேன், பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ போட்டுட்டு தான் இருக்கேன். நீங்கள் கேட்குற வீடியோஸும் நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஏன்னா நம்ம வந்து வெறும் vlog மட்டும் பண்ணுறதில்ல, ரீக்ரியேஷன் வீடியோஸும் பண்ணுறேன். ஸோ இதுவும் பண்ணுறதுனால எனக்கு கொஞ்சம் டைம் எடுக்குது வீடியோஸ் போட, அவ்வளோதான். மற்றபடி வந்து எனக்கும் உங்கள் நீங்கள் கேட்குற வீடியோலாம் டக் டக்குன்னு போடணுன்னு ஆசை தான். பட் கண்டிப்பாக போடுவேன். இவ்வளோ தூரம் வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு thanks for வாட்சிங். இதோட நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். டாட்டா, பாய்.